இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, தனிமையை மேற்கொள்வது எப்படி? யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் தனிமையை உணருவதற்கான பல காரணங்களுண்டு. பல மக்களோடு சூழப்பட்டிருந்தாலும் நாம் தனிமையை உணரக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. நம்முடைய சிந்தையிலே தனிமையை உணரும் போது மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்ட நிலையை உணரலாம். தனிமை உணர்வினால் பயம், கவலை, சமாதானமின்மை வருவதால் நம்முடைய இருதயமும் காயப்படுகிறது. தனிமையின் தாக்கத்தை நாம் உணர்கிற போதெல்லாம் இயேசுவோடு கூட தனிமையில் இனிமையை கற்றுக்கொள்வோம். இயேசு இந்த உலகத்தில் இருந்தபோது எப்படி தனிமையை மேற்கொண்டார்? தனிமையிலே இயேசுவின் சிந்தை எப்படி இருந்தது என்பதை பற்றி நாம் தியானிப்போம். இயேசு தன்னுடைய பாடு மரணத்தை பற்றி தன்னோடு கூடவே இருந்த சீஷர்களிடம் கூறும் போது, இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார் என்று இதே வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆங்கில வேதத்திலும் கூட yet I am not alone, for my father is with me என்று வாசிக்கிறோம். எல்லோரும் என்னை தனியே விட்டாலும் நான் தனித்திரேன், பிதா எப்போதும் என்னுடனே கூட இருக்கிறார் என்ற சிந்தை இயேசுவுக்கு இருந்தது. தனிமைக்குரிய மாற்று மருந்து நாமும் இயேசுவின் சிந்தையோடு இருப்பதாகும். இந்த சிந்தை நம்மில் இருக்கும்போது நாம் தனிமையை உணருவதில்லை. அவர் நமக்குள் வாசம் செய்கிறார். இயேசு வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இயேசு ஜெபித்தார். பிதாவோடு இயேசுவுக்கு நல்ல தனிப்பட்ட ஐக்கியம் இருந்தது. நமக்கும் எப்போதும் நம்மோடிருக்கும் நம் ஆண்டவருக்கும் இடையேயுள்ள அன்பின் ஐக்கியத்தில் எந்த இடையூறும் வராமல் காத்துக்கொள்வோம். நாம் ஜெபிக்க நேரமில்லை, வேலை அதிகமாக இருக்கிறது என்று நினைக்கலாம். ஆனால் முதலாவது சில நிமிடங்கள் ஆண்டவரிடம் பேசும் நேரத்தை நம்முடைய பிரத்யேக நேரமாக தீர்மானிப்போம்.
நானும் தேவனும் என்ற உறவிலே நாம் உறுதியாக இருக்கும் போது நாமும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார் என்று கூற முடியும். நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று வேதத்திலே பார்க்கும் போது அவர் சகல விதமான ஆறுதலின் தேவன். அவர் சகல விதத்திலும் நமக்கு சமாதானத்தை தருகிறவர். அவர் சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாக தருகிறவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் இரக்கமுள்ள நம்முடைய தகப்பன், நம்மிடத்தில் அன்பாயிருக்கிறவர். அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார் என்ற சிந்தையோடு இருப்போம். ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இயேசுவை போல நாங்களும் விசுவாசத்தோடு ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார் என்று எப்போதும் ஞாபகத்திலே வைத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதை நினைத்து சோர்ந்து போகாதபடிக்கு தேவனோடு நல் ஐக்கியமுடையவர்களாக காணப்பட உதவி செய்யுங்கப்பா. ஒருபோதும் எங்களுக்கும் தேவனுக்கும் இடையேயுள்ள அன்பின் ஐக்கியத்திலே எந்த ஒரு காரியமும் தடையாக வராதபடி எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.